நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். சில மணி நேரங்களுக்கு முன்பாக நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். அந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகளில் நான் தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகள் உட்பட டெல்டாவிலும் ஆங்காங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். அதே போல் கடலூர் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அரியலூர் மாவட்டத்தையும் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். சில மணி நேரங்களுக்கு முன்பாக அரியலூர் மற்றும் பெரம்பலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா மன்னார்குடி சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக தஞ்சாவூர் வல்லம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டதை என்னால் பார்க்க முடிந்தது. நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. இப்போ செயற்கைக்கோள் படத்தை நம்ம உற்று நோக்கும் பொழுது மன்னார்குடி மற்றும் ஒரத்தநாடு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், நீடாமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் உள்ளிக்கோட்டை, இவை தவிர்த்து திருமங்கலக்கோட்டை கிழக்கு, அதே போல் பரவக்கோட்டை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மன்னார்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது நீடாமங்கலம் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நீடாமங்கலம், ஒரத்தநாடு மற்றும் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்க. கூத்தாநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். இதன் பிறகு திருவாரூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட திருவாரூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு நாகை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்களானது பறந்து விரைந்து திரண்டு காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். விருத்தாச்சலம், நெய்வேலி இந்த பகுதிகளெல்லாம் நம்ம பிற்பகல் நேர காணொலியிலேயே மழை வாய்ப்புகள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ விருத்தாச்சலம், நெய்வேலி, வடலூர் சுற்று வட்டார பகுதிகள், நெல்லிக்குப்பம், கடலூர் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் குருவி நத்தம் மாதிரியான இடங்களாக இருக்கட்டும், இவை தவிர்த்து தேவனாம்பட்டினம் பகுதிகளில் தற்பொழுது வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கடலூர் பழைய நகரமாக இருக்கட்டும், அதே போல் முதுநகராக இருக்கட்டும், புதுநகராக இருக்கட்டும், இரண்டிலுமே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. குமாரப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள், காரைக்காடு, இது காரைக்கால் கிடையாது, காரைக்காடு நம்ம ஜிப்காட்லாம் இருக்கு இல்லையா கடலூரில், அந்த ரீஜியன் தான். ஸோ அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் இருக்குது. அதே போல் ஆலப்பாக்கத்தில், குள்ளஞ்சாவடி சுற்று வட்டார பகுதிகளில், வில்லியநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளில், அதாவது பரங்கிப்பேட்டை மற்றும் கடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது திரண்டு காணப்படுகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் ஜெயங்கொண்டம், தற்பொழுது அரியலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஜெயங்கொண்டம், காட்டுமன்னார் கோயில் மற்றும் சுப்பிரமணியபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி. ஆக்சுவலாக கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளையும் நம்ம மழை வாய்ப்புகளில் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இந்த மழை மேகம் ஓரளவிற்கு நகர்ந்து கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதாவது சிதம்பரம், சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, சிதம்பரம் கடலூர் மாவட்ட பகுதி, இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். பட் இப்போதைக்கு உங்களுக்கு பரவலாக இருக்கக்கூடிய மழை மேகம் என்பது விருத்தாச்சலம், உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திட்டக்குடி, பெண்ணாடம் சுற்று வட்டார பகுதிகளில், கள்ளக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளில் திரளாக காணப்படுகிறது. அதே போல் உளுந்தூர்பேட்டை, பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் உறுதியாகவே நம்புகிறேன். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், சேலம் ராசிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் குமாரபாளையம் பகுதிகளில் கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சேலம் ராசிபுரம் இடைப்பட்ட அந்த சாலையில் ஊத்துமலை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இன்னும் ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நம்ம துறையூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இதற்கு முன்பாக நல்ல வலுவான மழை மேகங்களே இந்த பகுதிகள் எல்லாம் பதிவாகி வந்தது. அந்த நேரத்தில் நான் நிகழ்நேர தகவல்களையே பகிர்ந்திருந்தேன். லாடாபுரம் மாதிரியான பகுதிகள் அதெல்லாம் பெரம்பலூர் மாவட்ட பகுதி. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனத்த மழை பதிவாக இருக்கிறது போல், அதே போல் பெரம்பலூர் அருகிலும் அதன் பிறகு மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. பெரம்பலூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அந்த நேரத்தில் தான் நான் பெரம்பலூர் அரியலூர் இடைப்பட்ட பகுதிகளில் பதிவாகி வந்த அந்த பரவலான மழை மேகங்களை பார்த்தேன். இவை போக நாம் பார்த்தோமேனால் தற்பொழுது அஞ்சட்டி அருகில் தேன்கனிக்கோட்டை, ஒகேனக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. பில்லிகுண்டலோ சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது காணப்படுகிறது. நீங்கள் ஒருவேளை மரண்டல்லி, தேன்கனிக்கோட்டை, அஞ்சட்டி மற்றும் பெண்ணாகரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ ஆக மொத்தத்தில் டெல்டாவில் மன்னார்குடி, ஒரத்தநாடு மற்றும் அதற்கு நெருக்கத்திலலாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்கள் திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் அடுத்த சில மணி நேரங்களில், அடுத்த சில நிமிடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. அதன் பின்னர் நாகை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இப்பொழுது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்களின் ஒரு பகுதியானது கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் விரிய தொடங்குகிறது. அதனால் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். இதுக்கு நடுவில் காரைக்கால் இருக்குது. ஸோ காரைக்காலுக்கும் ஒரு hit or miss rain possibility கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். மழை பெஞ்சதுன்னா நம்ம வந்து மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ள வேண்டியதான். காரைக்கால் மாவட்டத்தின் சில இடங்களில் நிச்சயமாக மழை பதிவாகும். காரைக்கால் நகரத்திற்கு அது பெனிஃபிட் கொடுக்குதா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும். அதே போல் புதுச்சேரியினுடைய புறநகர் பகுதிகளில் இப்போ புதுச்சேரி கடலூர் எல்லையில் மழை மேகங்கள் குருவினத்தது மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இவை போக கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருந்தது. அதன் பின்னர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்போ நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கிறது. அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை தொடர்பாகவும் சில விஷயங்களை நான் வந்து பிற்பகல் நேர வீடியோவிலேயே விளக்கி இருக்கிறேன். இப்பொழுது நேரத்தையே நான் பதிவு பண்ணாமல் அப்படியே இந்த காணொலியை பகிர்ந்துகிட்டே இருக்க பாருங்க. இப்போ இந்த காணொலியை நான் பதிவு செய்து முடிக்கும் பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா 12:01, அதாவது அதிகாலை 1 நிமிடம்.
தேதின்னு பார்த்தீங்கன்னா 9/8/2025, ஆகஸ்ட் மாதம் 9ஆம் நாள் 2025ஆம் வருடம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையிலுள்ள வித்தியாசம் என்பது வெறும் ஒரு நிமிடங்கள் மட்டும்தான். இப்போ இந்த குரல் பதிவுகளை இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான குரல் பதிவுகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வேணும்னு நினச்சிங்கன்னா, குறிப்பாக பிற்பகல் நேர காணொலி தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்க்கான ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை விளக்க போகிற காணொலியாக இருக்கும். இப்போ நம்ம இரவு நேரத்துலையோ இல்லை நடுவுலையோ பண்ணோம்னா நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலி மாதிரி இருக்கும். இப்போ நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் நம்ம பண்ணுறது வந்து இது வந்து கொஞ்சம் நிகழ்நேரத்தையே நம்ம வந்து பார்க்கணும். அதே சமயத்தில் சில மணி நேரம் மழை வாய்ப்புகளையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, இவை தவிர்த்து நாளைக்கு எப்படி இருக்கும், அதாவது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்கும்னு மேலோட்டமாகவும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் தோழர்களே. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.